நாலு தடவை உயிர் போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து தப்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் டாக்டரை செக் பண்ண போகும்போது திடீர்னு பிக்ஸ் வந்து உங்களுக்கு அம்மாவுக்கு மறுபடியும் மூளையில் எஃபெக்ட் ஆயிடுச்சு, அதனால இவங்களுக்கு ஏஜும் ஆனதுனால நாங்கள் இது எதுவுமே செய்ய முடியாது. வணக்கம், என்னுடைய பெயர் ஏ ஆர் ராமசாமி. எனக்கு வயசு எழுபத்தி ஏழு ஆகுது. எனது மனைவி ஆர் மாணிக்கம் எழுபத்தி மூணு வயது. அவருக்கு கேன்சர் சம்பந்தமான நோய் இருப்பதை தெரிந்து கோயம்புத்தூரில் பல பெரிய மருத்துவமனையில் இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய செலவு பண்ணி சிகிச்சை செய்து வந்தோம். ஒரு ஒன்றரை வருஷம் கழித்து நல்லா இருந்தது. திரும்பவும் மறுபடியும் தொந்தரவு பண்ணதுனால அவங்கக்கிட்ட போய் மறுபடியும் பார்க்க போகும்போது அவங்க நாங்கள் இது எதுவும் செய்ய முடியாது, உங்களுக்கு அதிக வயசானதுனால நாங்கள் எதுவும் செய்ய முடியாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே புனர்ஜன் ஹாஸ்பிட்டல் ஆயுர்வேத ஆஸ்பத்திரி எங்களுக்கு நெட்டில் பார்த்து தெரிஞ்சோம். அங்கே நாங்கள் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து டாக்டர் நேரில் பார்த்து எங்களோட வியாதிகளை சொல்லி அவரும் எங்களுக்கு நல்ல முறையில் எல்லாம் சொல்லி அவங்க கொடுத்த மாத்திரையை ஒரு ரெண்டு மாதம் சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் எங்களுக்கு ஓரளவுக்கு திருப்தியாக உயிர் பயம் இல்லாமல் நல்ல விதமாக இருக்க முடியும். திரும்பவும் நான் இன்னைக்கு டாக்டரை பார்க்குறக்கு எங்கள் சொந்த ஊர் திருப்பூர்லேருந்து சென்னைக்கு என்னுடைய மனைவி, நான், மகன் மூணு பேரும் வந்து டாக்டரை திரும்பவும் சந்தித்து எங்களுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட நோயினால் ஏற்படும் தொல்லைகளையும் சொல்லி இங்கே வந்து போனதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு அவர்கிட்டையும் சொல்லி அவரும் எங்களுக்கு மேற்கொண்டு என்ன எப்படி இருக்கணுங்கிறது தெளிவாக நல்ல முறையில் ஒரு சுமார் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் எங்களுக்கு டாக்டரு ஒரு நல்ல ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி, மற்றபடி ஒரு பணத்தை கட்டிட்டு போய் ஒரு பத்து நிமிஷம் போங்க போங்கன்னு எல்லாம் சொல்லி சொல்லாத அளவுக்கு நல்ல விதமாக எங்களுக்கு மன திருப்தியாக எங்கள் நோயினோட தன்மைக்கு தகுந்த மாதிரி எல்லா மருந்துகளும் கொடுத்து அதற்கு எப்படி சாப்பிடணுங்கிற செயல்பாடுகளையும் சொல்லி எங்களுக்கு மன நிறைவாக செஞ்சதுனால ரொம்ப திருப்தியாக இருக்குது. அதனால் நாங்கள் இப்போ இங்கே ரெண்டாவது தடவை வந்தது முதல் இருந்ததை விட இப்போ ரொம்ப திருப்தியாக இருக்குது. எங்களுக்கு ஒரு முழு நம்பிக்கை ஆயிடுச்சு. எங்கள் என்னுடைய மனைவிக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு, நோயும் குணமாகுங்கிற ஒரு நம்பிக்கை ஆயிடுச்சு. அதனால் இந்த புனர்ஜென்ம ஆயுர்வேத மருத்துவமனைக்கு நாங்கள் ரொம்ப மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கோம். என்னுடைய ஆசை, நாங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர், எங்கே சுற்றி கேரளா அப்படியெல்லாம் நிறையா பரவலான நிறைய வசதி படைச்சவங்க அங்கே நிறையா இருக்காங்க. இப்போ இங்கே சென்னையில் இது இருக்கிறதே அவங்க அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அப்படியே சென்னைக்கு இங்கே வர்றதா இருந்தால் நாங்கள்லாம் வந்து சாதாரணமாக ஒரு சின்ன டவுனில் இருந்து செஞ்சு பழக்கப்பட்டதுனால சென்னைக்கு வர்றதுன்னா யோசனை பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் தயவு கூர்ந்து எங்களுக்கு உங்களோட பிரான்ச்சு கோயம்புத்தூரில் ஆரம்பித்து எங்களை எல்லாம் நீங்கள் காப்பாற்றுமாறு த உங்களை ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். ஏற்கனவே நாங்கள் கிட்டத்தட்ட மூணு வருஷமாக இங்கிலீஷ் மருத்துவம் சாப்பிட்டதில் அந்த ஈமு இன்ஜெக்ஷன் போடும்போது சரியான கஷ்டம். அதில் வந்து இன்ஜெக்ஷன் போடக்கூடிய நேரத்திலேயே குளிர், காய்ச்சல், சாப்பிட முடியாது, தலை பாரம், வாமிட்டு, மயக்கம். இதுலேயே வந்து அவங்க ஆறு ஈமு இன்ஜெக்ஷன் போட சொல்லி சொன்னால் ரெண்டு மூணு போடும்போதே போட முடியாமல் நிப்பாட்டிடுவாங்க. சரியான கஷ்டம். அது ஒன்று. அதுக்கு அடுத்தது கதிரியக்க சிகிச்சைன்னு சொல்லி ரேடியேஷன் வைப்பாங்க. அது குளிர் தாங்க முடியாமல் சளி, இருமல், அது தொந்தரவு. இதெல்லாம் வந்து இவங்க கொடுக்குற மாத்திரையில் அந்த தொந்தரவே கிடையாது. மற்றபடி அவ்வளவு சிரமமும் கிடையாது. மாத்திரையை மட்டும் சாப்பிட்டு அவங்க சொன்ன ஆகாரங்களை சாப்பிட்டுட்டு இருந்தால் இப்போ நாங்கள் ஒரு அறுபது நாள் இருந்ததில் அங்கே பண்ணின சிகிச்சையை விட இங்கே ஓரளவுக்கு எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. அங்கே அவ்வளவு செலவு பண்ணி நாங்கள் செய்யும்போது லோ சுகராகி நாலு தடவை உயிர் போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து தப்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் டாக்டரை செக் பண்ண போகும்போது திடீர்னு பிக்ஸ் வந்து உங்களுக்கு அம்மாவுக்கு மறுபடியும் மூளையில் எஃபெக்ட் ஆயிடுச்சு, அதனால இவங்களுக்கு ஏஜுமானதுனால நாங்கள் இது எதுவுமே செய்ய முடியாது, அவங்களுக்கு வயசும் உடம்பும் தாங்காது, அதனால நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கையை விரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ நாங்கள் இங்கே வந்தோம். இப்போ இங்கே வந்து அறுபது நாளில் மெயின் காரணம் என்னுடைய மனைவி உயிர் போகாத அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாத்திரையினால எந்த ஒரு பின்விளைவுகளும் இல்லாமல் ஓரளவுக்கு சாப்பிட்றதும் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. இனி இன்னைக்கு ரெண்டாவது தடவை வந்து டாக்டர்கிட்ட சொன்ன எங்களோட குறைபாடுகளை சாப்பிட சாப்பிட சரியாயிரும், அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே சொன்னாங்க. அதனால எங்களுக்கு முழு திருப்தியாக இருக்கு. ரொம்ப புனர்ஜென்ம ஆஸ்பத்திரிக்கு நாங்கள் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.